வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி. அரிசி உணவு தவிர்க்கும் கேரள மக்கள், மாநில புள்ளியியல் துறை தகவல். உணவு பழக்கத்தில் மாற்றங்களால் அரிசி மீது கேரள மக்களின் மோகம் குறைந்து வருகிறது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கேரள புள்ளியியல் அமைச்சகம் விட்டு வெளியிட்ட உபயோக தரவுகளின்படி கிராமப்புறங்களில் தனிநபர் அரிசி நுகர்வு இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பன்னெண்டாம் ஆண்டில் மாதத்திற்கு ஏழு புள்ளி மூணு ஒன்பது கிலோவாக இருந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐந்து புள்ளி எண்பத்தி ரெண்டு கிலோவாக குறைந்துள்ளது. நகர்ப்புறங்களில் ஆறு புள்ளி ஏழு நான்கு கிலோவில் இருந்து ஐந்து புள்ளி இரண்டு அஞ்சு கிலோவாக குறைந்துள்ளது. இது குறித்து கீர்த்தி நிர்மல் அரிசி நிர்வாக இயக்குனர் ஜான்சன் வர்கீஸ் கூறியதாவது: பத்து ஆண்டுகளில் மாநிலத்தின் அரிசிக்கான தேவை ஐம்பது சதவீதம் குறைந்துள்ளது. ஒரு நாளைக்கு மூன்று முறை அரிசி மற்றும் அரிசி பொருட்களை சாப்பிட்டவர்கள் இப்போது காலை மற்றும் இரவு உணவுக்கு கோதுமையை தேர்வு செய்கின்றனர். உணவு பழக்கத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கருத்தில் கொண்டு அரிசி ஆலைகள் மாற்று திட்டங்களை பின்பற்ற தொடங்கியுள்ளன. இவ்வாறு ஜான்சன் வர்கீஸ் கூறினார். நீரிழிவு நிபுணர் டாக்டர் ஜோதிதேவ் கேசவ் தேவ் கூறுகையில், மக்கள் அரிசி நுகர்வை குறைத்து விட்டாலும் வறுத்த உணவுகளையும் பஜ்ஜி போண்டா சுகாதாரமற்ற உணவுகளையும் சாப்பிடும் போ போக்கு அதிகரித்துள்ளது. இதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக உணவை தேர்வு செய்யவில்லை என்றார். நன்றி.